சையது அன்வர்தீன் அப்படிங்கிறவங்க தொண்டியில இருந்து கேட்குறாங்க. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நமக்கு ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட விதி என்ற ஒரு அம்சம் இருக்கும் பொழுது அல்லாஹ்விடத்தில் நீண்ட ஆயுளை கேட்டு துஆ செய்யலாமா? நீண்ட ஆயுள் என்று வரும் பொழுது விதியில் மாற்றங்கள் ஏற்படும் தானே? துஆவின் மூலம் விதியை மாற்றி நீண்ட ஆயுளை பெறும் வாய்ப்புள்ளதா? நம்முடைய பெரியவர்கள் நீண்ட ஆயுளோடும் நல்ல சதுர சுகத்துடனும் வாழ துஆ செய்யுங்கள் என்று பேசுவதும் சொல்வதும் வழக்கமாக இருக்கிறது, இது சரியான்னு சொல்லி கேட்குறாங்க. நீண்ட ஆயுளுக்கு மட்டும் முரணானது நீங்க நினைக்க தேவையில்லை. துஆன்னு செஞ்சாலே எல்லாமே விதிக்கு முரணாக தான் வரும். ஆல்ரெடி எல்லாத்தையும் நீங்க வந்து செல்வத்துக்கு கேட்குறீங்க, அல்ல ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு செல்வம் ஃபிக்ஸ் பண்ணிட்டான், இன்னும் நிறைய செல்வத்தை தான் நீங்க கேட்குறீங்க. அப்போ அவன் விதியை மாத்திட்டான் அப்படிங்கிற அர்த்தம் அதுக்குள்ள வரலையா? ஆரோக்கியத்தை தான் கேட்குற, அல்ல உங்களை நோயாளியாக்கணும்னு வச்சுட்டான்னு ஒரு பேச்சுக்கு வைங்களேன். அந்த மாதிரி ஒரு விதி இருக்கும் பொழுது எனக்கு நல்ல ஆரோக்கியத்தை தா அப்படின்னு சொல்லி கேட்டா, அப்போ அந்த அந்த விதிக்கு மாற்றமாக அதை திருத்தி எனக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுன்னு கேட்கறதாக அர்த்தமாகாதா? எந்த பிரார்த்தனை செஞ்சாலும் அந்த பட்டியலுக்குள்ளதான் வரும். அல்ல கெட்டவனாரு அப்படின்னு வச்சிருக்கிற நேரத்தில் நீ நல்லவனா இருக்கணும்னு சொல்லி கேட்டா, நீ குர்ஆன் ஓதவே கூடாது நல்லா வச்சிருக்கும் நீ குர்ஆன் ஓதணும்னு கேட்டா, எதை கேட்டாலும் நீங்க அந்த விதியின் மாற்றம் என்று சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனா நம்ம அப்படி நினைக்க கூடாது, நம்ம அப்படி யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இந்த விதியை நம்பணும் என்று சொல்லப்பட்ட அதே மார்க்கத்துல தான் பிரார்த்தனையின் முக்கியத்துவம் சொல்ல, ரெண்டையும் சேர்த்து சொல்லு, ரெண்டுமே மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. விதியை நம்புங்க, எல்லாம் அல்லாஹ் ஏற்படுத்தின விதிப்படி தான் நடக்கும், ஆல்ரெடி நம்புங்க. அதை நம்பிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கைக்கு பெரிய யூஸ். என்ன யூஸ்? வாழ்க்கையில எந்த சிரமங்கள் வந்தாலும் அதில் எந்த இன்பங்கள் வந்தாலும் நீங்க நிலை குலையாம நிற்கிறதுக்கு அல்லாஹ்வின் மீதான விதியின் மீதான நம்பிக்கை உங்களுக்கு ரொம்ப பயன்படும். பெரிய துன்பம் வந்தாலும் அல்லாஹ் விதிச்சது நடந்துச்சு, பெரிய இன்பம் வந்தாலும் அல்லாஹ் நாடு நடந்துச்சு. பெரிய ஆட்டமும் போட மாட்டோம், பெரிய துக்கத்திலையும் தாழ மாட்டோம், ரெண்டுலையும் ஸ்டெடியா நிற்பதற்கு நமக்கு ஏற்பட்டு போகும். அப்ப நாம பிரார்த்திக்க வேண்டும் என்பது அது நமக்கு இடப்பட்ட கட்டளை. பிரார்த்தனை சிறப்பானது. அப்போ அதுல மாற்றம் வருமா வைக்க ஒரு குழப்பம் இருக்க மாதிரி தெரியுதுல, விதியின்படி நடக்கிறதா அல்லது என்னுடைய பிரார்த்தனையின்படி நடக்கிறதா, விதியின்படி நடக்கிறதா என்னுடைய முயற்சியின்படி நடக்கிறதா என்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்விக்கு இந்த உலகத்துல உங்களுக்கு விடையே கிடைக்காது. நீங்க எங்க சுத்தினாலும் எங்க வந்தாலும் இந்த கேள்வி உலகம் உள்ளளவும் சுத்தி கொண்டே இருக்கும். ஏன்னா ரெண்டுமே மார்க்கத்தில் இருக்கிறது. இது சம்பந்தமா மறுமையில அல்லாஹ் நமக்கு தெளிவுபடுத்துவோம், தெளிவுபடுத்துவேன் அல்லாஹ் நமக்கு வாக்குறுதி தந்திருக்கான். அதனால தான் நபிகளார் சொன்னாங்க, விதி சம்பந்தமா சர்ச்சை பண்ணாதீங்க, விதி சம்பந்தமா போட்டு குழப்பிக்காதீங்க. விதி சம்பந்தமா பேசிக்கிட்டு இருந்த சஹாபாக்களை பார்த்து கண்டிச்சாங்க. உங்களுக்கு முன்னாடி இருந்த கவுமுகள் பல பேர் அழிக்கப்பட்டது இது சர்ச்சை பண்ணி தான். விதியின்படி தான் நடக்குதா, என்னுடைய பிரார்த்தனையின்படி அல்லது என்னுடைய முயற்சியின்படி என்னுடைய வேலையின்படி இது நடக்குதா அப்படியெல்லாம் பேசிக்கிட்ட பொழுது இப்படியெல்லாம் நீங்க முரண்பட்டு பேசித்தான் முன்னாடி உள்ளவங்க அழிஞ்சாங்க, அது மாதிரி நீங்க அழிஞ்சிடாதீங்க என்று நபிகளார் எச்சரிக்கை பண்ணியிருக்கிறாங்க. ஆகையினால விதியின் நம்பிக்கையை எல்லாம் அல்லாவின் மீதான நம்பிக்கை, நடந்து முடிந்த அனைத்தும் அல்லாவின் மீதான, அதான் விதி.
நடந்து முடிந்த அனைத்தும் இறைவனுடைய விதி அப்படின்னு அதை சந்தேகத்துக்கு இடமில்லாம நம்புங்க. முடிஞ்ச நிமிஷத்தை, நடந்து முடிஞ்ச கடந்த நிமிஷம் வரைக்கும் அல்லாஹ் மேல பாரத்தை தூக்கி வச்சிருங்க. நடக்கிற எல்லாமே நான் முயற்சிக்கிறேன், நான் கேட்கிறேன், நான் பிரார்த்திக்கிறேன், நான் அழுவுறேன், நான் கோரிக்கை வைக்கிறேன், என்னுடைய கோரிக்கையை ரப்பு ஏத்துக்குவான், எனக்கு கொடுப்பான் என்கிற நம்பிக்கையோடு அடுத்த நிமிட வாழ்வை நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நமக்கு மார்க்கம் சொல்லியிருக்க காரணத்தினால இதுல நாம கூடுதலாக குழம்ப வேண்டிய அவசியம் இல்லை. இரண்டையும் நம்பி அது ஒரு பார்ட், இது ஒரு பார்ட், அது கடந்த காலம், இது நிகழ்காலம், அது கடந்த காலம், இது எதிர்காலம் என்கிற நோக்கத்தோடு நம்முடைய அந்த துஆக்களை நாம் அமைச்சுக்கணும். ஏன்னா துஆங்கிறது ரொம்ப வலிமையான, மிக முக்கியமாக இஸ்லாம் வலியுறுத்துகிற ஆயுதங்களில் ஒன்று என்பதை நாம புரிந்து அதுல நாம ஈடுபாடு காட்ட வேண்டும்.